அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரத்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. ரத்னாவை பார்த்ததும் அப்படியே நீலிக்கண்ணீர் வடிக்கிறாரு வெங்கடேஷ். ரத்னா, நான் உன் காலில் வேணாலும் விழறேன், என்னைய மன்னிச்சிடு, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சந்தோஷமா வாழலான்னு கூப்பிடுறாங்க வெங்கடேஷ். அடைச்சி காரியமாகணுங்கிறதுக்காக காலை கூட பிடிப்பியா அப்படின்னு ரத்னா அதிர்ச்சியா பார்க்கறாங்க.
காதல்
காதலிச்ச போது இருந்த வெங்கடேஷ்க்கும் இப்போ இருக்கிற வெங்கடேஷ்க்கும் நிறைய வித்தியாசத்தை பார்க்குறாங்க ரத்னா. ஏ ரத்னா, உன்னோட முடிவுக்காகத்தான் நாங்கள் எல்லாருமே காத்து கிடக்குறோம். நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி, அது சரியா இருக்கும், நீ அதையவே செய் அப்படிங்கிறாங்க சண்முகம். அண்ணே, எனக்கு இவர் வேண்டாண்ணே, இவர் என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாரு, அடுத்தது என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாரு, அதுக்கு நான் மன்னிக்கணுமா? அப்படி ஒரு வேளை நான் மன்னிச்சிட்டேன்னா இவங்களுக்கு நானே அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். தப்பு செஞ்சா தண்டனை நிச்சயமா கிடைக்குமுங்கிற ஒரு பயம் இருக்கணும்னு. அப்பதான் இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு புத்தி வரும். செஞ்ச தப்புக்கு இவர் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், இவர்கிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிடுறாங்க ரத்னா. இதை கேட்ட வெங்கடேஷ் குடும்பமே ஆடி போயிடுறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே பதறி போய் நிற்கிறாங்க. ரத்னா கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தையும் பதிலையும் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒத்த காலில் நின்று ரத்னாவை காதலிச்சு கல்யாணம் பண்ண வெங்கடேஷோட வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா நிக்கிறத அவங்க அம்மா பார்த்து அதிர்ச்சியா நிக்கிறாங்க.
சுயரூபத்தை
காட்டின வெங்கடேஷ்க்கு சரியான பதிலடி ரத்னா கொடுத்துட்டான்னு சண்முகம் கையை தட்டுறாங்க. சபாஸ்ல ரத்னா, நான் என்ன நினைச்சனோ அதை தான் நீ செஞ்சிருக்க.
என்ன
என்ன தப்பு பண்ணனாலும் பொண்டாட்டிக்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிடுவாளுங்கிற தைரியத்துல தானே இவனுக்கு தப்பு மேல தப்பு பண்ணியிருக்கானுங்க. தப்பு பண்ணுனா கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்னு இப்படி ஒவ்வொரு பொண்டாட்டிகளும் சொல்லணும். போதுமில்ல ரத்னா, இது போதும், நீ என்ன கம்ப்ளைண்ட் வேணாலும் அவன் பேர்ல எழுதி கொடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சண்முகம். அண்ணனோட சப்போர்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரத்னாவும் சரி நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு பேப்பரும் பேனாவையும் எடுத்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. சபாஷ்ல அப்படின்னு பாராட்டுறாங்க சண்முகம். ரத்னாவை சந்தோஷமா சண்முகம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இங்க பாக்கியம் அரைத்தட்டோட ரெடியே இருக்காங்க.
நீ
ரத்னா, செத்து பொழைச்சு வந்தேன்னு என்னென்னமோ பெரியவங்க சொல்லுவாங்க, நீ நிஜமாலுமே செத்து தாண்டி பொழைச்சு வந்திருக்க, இனிமே நல்லா இருப்ப சாமி, எல்லா கண்ணும் கழுகிட்டும் இல்லை கனி சூடத்தை ஏத்து அப்படின்னு ஆரத்தி எடுக்க போறாங்க பாக்கியம். அந்த தட்டை கூட நான் சுத்துற ரத்னாவுக்கு எப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த வெங்கடேஷ் பையன் புருஷன் முக்கியம் இல்ல, எங்க அண்ணன் தான் முக்கியம்னு எப்ப சொன்னாலோ அப்பவே என் மனசுல அவ உயர்ந்துட்டாத்த. ஏற்கனவே எஸ்கே இந்த வீட்டுக்கு வந்துட்டான்னு முன்னாடி நாள் சொன்ன பின்னாடி நாள் சொன்ன பேசுவாங்க, என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப ரத்னாலும் வந்துட்டா, என்ன பேசினாலும் சரி எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
யார் சத்த
சண்முக ரத்னாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. என் பிள்ளை அண்ணன் இருக்கிறாங்கிற நம்பிக்கையில தானே நீ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு அண்ணனை நம்பி வந்திருக்க. இந்த நம்பிக்கையை நான் காலாகாலத்துக்கும் என்னைக்கும் உனக்காக காப்பாற்றுவேன்.
அந்த
நம்பிக்கையோட இந்த வீட்டுக்குள்ள வலது காலை எடுத்து வச்சு உள்ள போ. நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை நீ இங்கிருந்தே செய், யாரும் எதுக்கும் தர போட மாட்டாங்க. நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படி வாழல ரத்னா, அதுக்கு இந்த அண்ணன் எப்பவும் உனக்கு துணையா இருப்பேன், நீ வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்கிறாங்க. பாக்கியம் வாடி உள்ள வான்னு கூப்பிடுறாங்க. எங்க எல்லா வயிற்றுலையும் நீ புளிய கரைச்சிட்ட, நீ மறு ஜென்மம் எடுத்துட்ட, இனிமே உனக்கு எந்த கவலையும் எந்த குறையும் இருக்காதுல ரத்னாங்கிறாங்க பாக்கியம். அம்மா அவ இப்பதான் நல்லபடியா பொழைச்சு வந்திருக்கா, அவ ரொம்ப நேரம் நிக்க முடியாது, உள்ள கூட்டிட்டு போமாங்கிறாங்க பரணி. ரத்னாவும் பாக்கியமும் சூடாமணி போட்டோவை பார்த்து சாமியா கும்பிடுறாங்க. மதினி, உன்னோட வாக்கு தான் இப்ப ரத்னாவை காப்பாத்தி கூட்டியந்தான்.
நீ எந்திருக்கு
மதினி எப்பவும் இவளுக்கு துணையா இருக்கணும்னு அங்க இருந்த திருநீர் எடுத்து ரத்னாவுக்கு வச்சுட்டு வாடி வந்து குர்பான்னு கூட்டிட்டு போறாங்க.
சன்
சண்முகமும் சூடாமணி போட்டோவுக்கு முன்னாடி போய் தங்கச்சி காணாங்கிற ஆத்திரத்துலயும் வருத்தத்திலையும் தான் உன்னை தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடமான்னு மன்னிப்பு கேட்கறாங்க.
நீ
மட்டும் அந்த இடத்துல சொல்லலைன்னா ரத்னாவை காப்பாத்திருக்கவே முடியாது, நீ தான் சாமியா இருந்து எப்பவும் எங்களுக்கு துணையா இருக்கணும், நல்ல வழி நடத்தணுமான்னு வேண்டிக்கிட்டு போறாங்க சண்முகம். சவுந்தரபாண்டிக்கு யாரோ போன் போட்டு சொல்றாங்க, ஓ திரும்ப வந்துட்டாளா, ரத்னாவும் திரும்ப வந்துட்டாளா? எல்லா பிள்ளைகளையும் அதே வீட்டில் வாழா வெட்டியா வச்சு சாவட்டும் அந்த வெறும்பையன். சரி சரி வை வை, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு, போனை வச்சிருன்ட்டு போனை கட் பண்றாங்க சவுந்தரபாண்டி. என்னல இது வெறும்பைய வெறும்பையன்னு எப்போ பார்த்தாலும் அந்த வெறும்பையன் பேச்சாவே இருக்கு, என்னாச்சுன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அக்கா ரெண்டாவது விக்கெட்டு அவுட்டு அப்படிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்னய்யா கிரிக்கெட்டை பத்தி பேசுறீங்கன்னு கேட்குறாங்க சனியா.
ஏ
இது கிரிக்கெட் இல்லை சிரிக்கெட்டு. அந்த வெறும்பையன் குடும்பத்தை பத்தி தெரு தெருவா எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் சொல்லி சிரிக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் சவுந்தரம் என்னல சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா ரத்னாவை காணன்னு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்தினால அந்த வெறும்பையன் அவளை எங்கேயோ கண்டுபிடிச்சு திரும்பவும் நீ அவ புருஷன் கூட வாழ வேண்டாம் வா நம்ம வீட்டுக்கே போலான்னு அவன் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டானா அந்த வெறும்பையன்.
ஏ
என்னல சவுந்தரம் இது, அதுக்கு இவன் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணாம வீட்டோடய வச்சிருந்துருக்கலாமே, தங்கச்சி எல்லாம் போட்டியில ஜெயிச்சு வர கப்புன்னு நினைச்சிட்டானா அந்த வெறும்பைய.
தங்
வாழ விடாம ஒவ்வொன்னா குட்டியாந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கா அந்த வெறும்பைய.
ஏக்கா
வாழணும்னு நினைச்சிருந்தானா அந்த வெறும்பைய மேலதாளத்தோட அந்த நசுக்கியை கூட்டிட்டு போயிருப்பானா. ரத்னாவையும் அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் போனா வாழா வெட்டிகள் வீடுன்னு சொல்லி போர்டே அடிச்சு ஒட்டு நாள் ஒட்டுவாங்கக்கா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
பாத்திர
கடைக்காரர் வர்றாங்க, சம்மந்தின்னுக்கிட்டு வர்றாங்க. ஐயே உலகத்திலேயே பெரிய முட்டாள் ஒருத்தன் நம்ம வீட்டை தேடி வந்துட்டாக்கா, என்ன சொல்ல போறானா தெரியலையே, வா வா வாத்திரம் வா வாங்கிறாங்க.
சமந்தி
வீட்டில் தான் இருக்கீங்களாங்கிறாங்க. ஆமா நான் வீட்டில் தான் இருக்கேன், வேற எங்க போக போறேன், இங்க தான் இருக்க போறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா எங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அது ஏன் கேக்குறீங்க சம்மந்தி, தெருவழியே நடக்க முடியல, மானங்கெட்ட பொழப்பா இல்ல இருக்கு, எங்களுக்கு மானக்கேடாவும் இருக்கு, உங்ககிட்ட கேள்வி கேட்க முடியாத அம்பட்டு பயல்களும் என்ன கேள்வி கேட்கறானுங்க, அதுதான் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க பாத்திர கடைக்காரரு.
உங்க இலே
பாத்திரம் என்னையும் உன்னையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கிறியே, என்ன விஷயம்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க சம்மந்தி, ஒரே அசிங்கம், அவன் அவன் நாக்கு பிடிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான், எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலைங்கிறாங்க பாத்திர கடைக்காரரு.
ஊர்ல எனக்கு
இல்ல ஏ கேசு, உன்னைய கேள்வி கேட்டா உனக்கு நாக்கு பிடிங்கிற மாதிரி இருந்தா நீ நாக்கு பிடிங்கிட்டு சாவு, இங்க வந்து எதுக்கு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு பாண்டியம்மா கேக்குறாங்க.
மதனி
உங்களுக்கு ஊருக்குள்ள நடக்கிறது என்ன ஏதுன்னு தெரியுதா இல்லையா?
இந்த வீட்டுக்கு
வீட்டுக்கு வாழ வந்தாலே மூத்த மருமக எசக்கி அவளை மேலதாளத்தோட சார வண்டியில வச்சு அழைச்சிக்கிட்டு போனானே அந்த சண்முகம்.
ஏ
பாத்திரம் நிறுத்து நிறுத்து, ஆமா அதுக்கு அவன் தானே அசிங்கப்படணும், நீ இங்க எதுக்கு வந்து ஒப்பாரி வைக்கிறேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ சமந்தி, அதுக்கு தான் சொல்ல வந்திருக்கேன், இப்ப உங்களை தான் எல்லாரும் நாறு நாரா கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, புரியும்படி சொல்லுல பாத்திரங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய் ஆ
ஆமாங்க சமந்தி, தகுதியே இல்லாத குடும்பத்துல பொண்ணை கொடுத்துட்டோம், எங்க பொண்ணு எங்க வீட்லயே இருக்கட்டும், எங்க கூட உசுரோட நிம்மதியா இருக்கட்டும்.
அப்ப
அவன் தங்கச்சி எசக்கியை கூட்டிகிட்டு போனதுனாலதான் இந்த சண்முகம் தான் இப்ப சூரபத்திரன்னு ஊருக்குள்ள எல்லாரும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏலே
பாத்திரம் அந்த வெறும்பைய தங்கச்சிய வாழா வெட்டிய கூட்டிட்டு போயிருக்கான், அவளை ஊருக்குள்ள எல்லாரும் வீரன்னு சொல்லி பெருமையை பேசிட்டு இருக்காங்களா? அப்ப என்ன இந்த ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் கோட்டி பிடிச்சிருக்கா? கேவலமா பேசுறதா இருந்தா அந்த சண்முகத்தை தானே பேசியிருப்பாங்க, நீங்க ஏதோ தப்பா கேட்டுக்கிட்டு வந்துட்டீங்க முதலாளிங்கிறாங்க சனியன். அட முட்டா பையில, கேவலமா பேசுறது உங்க முதலாளியை தான், அதை நான் என் காதால கேட்டுட்டு வந்துதான் தாங்க முடியாம இங்க வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. இதை பாரு பாத்திரம், உன் பொண்டாட்டி இவங்களை வேற நீ நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட, என் கோவத்தை வேற கலராத, பேசாம இங்க இருந்து கிளம்பிடுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ சமந்தி, நான் சொல்ல வந்ததே நீங்க புரிஞ்சுக்கல, உங்க பேரு ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு, உங்களை முக்குக்கு முக்குக்கு தெருவுக்கு தெருவு அன்றாயிரோட பிளக்ஸ் வச்சிருக்கான், பத்தாவதுக்கு டவுசர் பாண்டின்னு சொல்லி வீடு வீடா நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கிறான். இது ஊர் முழுக்க கொடுத்துட்டு இருக்கிறானா, பஞ்சாயத்து தான் கொடுத்தான்னு நான் கடை தெருவுல பார்த்தேன்.
இங்க
பாருங்க ஐயா, ஊருக்குள்ள எல்லார் வீட்டுலயும் நோட்டீஸ் இருக்கு, படிச்சு படிச்சு எல்லாரும் உங்களை காரி துப்புறாங்க, எல்லாருமே உங்களை தப்பா பேசுறாங்க.
படிச்சு
ஆனாலும் சமந்தி, முதல்ல எல்லாம் நீங்க என்ன தப்பு பண்ணுனீங்கனாலும் ஒரு பையன் உங்க எதுக்கு வந்து பேச மாட்டானுங்க.
ஓ
இப்ப வெளிப்படையாவே எல்லா பயல்களும் மானக்கேடா பேசுறானுங்க, காதால கேட்க முடியல சம்மந்தி.
சம்
சம்மந்தி சம்மந்தின்னு உங்களை கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்போ ஊருக்குள்ள உங்களை சமந்தின்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு கேவலமாகவும் கூச்சமாகவும் இருக்குதுங்கிறாங்க பாத்திரக்கடைக்காரரு.
லே
நிறுத்து, நானும் உன்னை சமந்தி சமந்தின்னு கூப்பிட சொன்னேன், நீ இங்க என்ன விஷயமா வந்த விஷயத்த சொல்லுன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. இனிமே உங்களை ஊருக்குள்ள ஒரு பயம் மதிக்க மாட்டானுங்க, எனத்தையாவது செஞ்சு உங்க மான மரியாதையை காப்பாத்திக்க பாருங்க, அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன். வாடி போலாம், ஊருக்குள்ள இந்த மனுஷனுக்கு இனிமே மரியாதை இல்லை, இந்த ஆளை சமந்தின்னு கூப்பிட்டது கேவலமா இருக்கு, இனிமே அப்படி கூப்பிடவும் வேண்டாம், நம்ம வரவும் வேண்டாம்னு சொல்லி பாத்திர கடைக்காரரும் அவங்க பொண்டாட்டியும் போறாங்க.
இலே
சவுந்தரம் என்னல இது, அந்த வெறும்பயலுக்கு தான் அசிங்கம் அவமானம்னு நினைச்சோம், இப்ப என்னடானா உன் பேர்லயே பழைய தெளிப்பு போட்டுட்டானே. அக்கா இந்த வெறும் பையன் ஒவ்வொரு தடவையும் என்ன டிசைன் டிசைனா அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுக்கா, விடக்கூடாதுக்கா, இப்படியே விடக்கூடாதுக்கா, அவனை அவமானப்படுத்தியே ஆகணும்.
அவன்
கேவலம் இந்த பாத்திர கடைக்காரனெல்லாம் வீட்டு படியேறி வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போறான். ஏ வெறும் பையில, இதுக்காகவே நான் உன்னை கண்டிப்பா விட மாட்டேன்ல, இன்னும் நீ அனுபவிக்கணும், நீ அனுபவிக்காம நான் உன்னை விட மாட்டேன்னு சவுந்தரபாண்டியும் பாண்டி அம்மாவும் இன்னும் ஏதோ பிளான் பண்றாங்க. பரணி அவங்க எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்துட்டு நிக்கிறாங்க. அப்ப பாக்கியம் வராங்க. இங்க பாரு, காயெல்லாம் அறுக்கி வச்சுட்டேன், வெங்காயத்தை தொலைச்சு வச்சுட்டேன், பருப்பை வேக வச்சு இறக்கி வச்சுட்டேன், புளி தண்ணியும் ஊற வச்சுட்டேன், நெய் அரிசி வறுத்து வச்சிருக்கேன், ரத்னாவுக்கு கஞ்சி வச்சு கொடு.
சரியில்ல
பரணி அப்ப நான் கிளம்பட்டுமான்னு பாக்கியம் கேட்கறாங்க. சரிங்கிறாங்க பரணி.
ஏய் சிவபாலன்
சிவபாலா போலவான்னு கூப்பிடுறாங்க பாக்கியம். கனிகிட்ட இந்த பாட்டெல்லாம் பிராக்டிஸ் பண்ணு, சூப்பரா இருக்குங்கிறாங்க. கனியும் ஆர்வமா சரி மாமாங்கிறாங்க. ஏத்தா நீ அங்க போய் என்ன பண்ண போற, இங்கேயே சாப்பிட்டு பொழுதுக்கு இருந்துட்டு போலாமல்லங்கிறாங்க சண்முகம்.
சாம்
சாப்பாடு கிடக்கட்டுல சண்முகம், நான் அங்க போய் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வடிச்சு கொட்ட வேண்டாமா, போய்தானே ஆகணுங்கிறாங்க பாக்கியம்.
போய்
ஏத்தா பாக்கியம், இவ்வளவு நாளைக்கு அப்புறமா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம், இருந்து வெய்யத்தால போலாமல்ல, சாப்பிட்டு சவரிமா போனா போது இருங்கிறாங்க வைகுண்டம்.
அண்ணா
குடும்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க போனா தானே எனக்கு நிம்மதிங்கிறாங்க பாக்கியம்.
ஏய் சண்முகம்
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்கிறாங்க. என்னன்னு கேக்குறாங்க சண்முகம். நம்ம புள்ள உசுறு நம்மளுக்கு முக்கியம் தான், இருந்தாலும் எசக்கி நீ கூட்டிட்டு வந்தது தப்புன்னு நான் சொல்ல வரல, அவ இங்க இருக்கிறதான் சரி, இருந்தாலும் அப்படின்னு பாக்கியம் இழுக்கிறாங்க.
நான் இருந்தா
என்னத்த என்ன சொல்லுன்னு கேக்குறாங்க சண்முகம். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கே புரியும். எசக்கி விஷயம் என்ன ரத்னா மாதிரியா, வீட்டுக்காரரை தவிர எசக்கிக்கு நாங்க எல்லாருமே ஆதரவா தானே இருக்கோம், ஒருத்தராவது அவளை விட்டு கொடுத்துருப்போமா, நாங்க பாத்துக்கிறோம், எஸ்கே எங்களோட அனுப்பி வைல சண்முகங்கிறாங்க பாக்கியம்.
என் ஒரு
சண்முகத்துக்கு வந்த கோபத்துக்கு கையில வச்சிருந்த நோட்டு அது இதையும் தூக்கி வீசி எரிஞ்சிட்டு எந்திரிச்சு நிக்கிறாங்க.
எப்பா எப்பா
எது கோபப்படுறேன்னு வைகுண்டம் கேக்குறாங்க. அத்தை என்ன எஸ்கே கூட்டிட்டு போறேன்னு சொல்லுது, அவ என்ன நம்ம வீட்டு ஆடா மாடா கடை கூட்டிட்டு போற மாதிரி எல்லாம் கேக்குது, கூட்டிட்டு போய் வெற்று கூட்டிட்டு போறியா, போன தடவை உன் புருஷன் சீமனை தண்ணி ஊத்தி கொளுத்தாம விட்டுட்டாரு, சரி இந்த தடவை கோளாரா கூட்டிக்கிட்டு போய் கொளுத்தி விடலான்னு கூட்டிட்டு போறியா, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கிறாங்க சண்முகம்.
கசாப்பு அவளை
லே அவளை அப்படி அவ விட்டுட்டோம், அப்படி இருந்தும் நாங்க என்ன விட்டா கொடுத்துட்டோம், அப்போ சிவபாலன் வந்து காப்பாத்திட்டனாலங்கிறாங்க பாக்கியம். நானும் இருக்கிறதுல விட்டுருவோமா, இன்னும் 2 வாரத்துல முத்துப்பாண்டியும் வந்துருவாரு, அவன் வந்ததுக்கு அப்புறமா உன் மாமன் பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி அடங்கி போயிருவாரு, அதுக்கப்புறம் அவர் மாறி போயிருவாருங்கிறாங்க பாக்கியம்.
அவரெல்லாம்
மாறவே மாட்டார், 20 வருஷமா என் அம்மையை கொடுமைப்படுத்தி பண்ணாத கொடுமை பண்ணி எங்க அம்மையை கொன்னே போட்டாரு, மட்டும் மாறிடுவாரு என்ன, நம்பியெல்லாம் என் தங்கச்சி அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லாத போய்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ உன்னை நீ போய்
இல்லை இங்க பாருல சண்முகம், முத்துப்பாண்டி இல்லாத போது நீ இங்க கூட்டிட்டு வந்ததே தப்பு, அவன் வரும்போது இவ இல்லைன்னா அது நல்லாவா இருக்கும்னு கேட்கறாங்க பாக்கியம்.
இவ்வளவு
நடந்ததுக்கு அப்புறமும் அந்த முத்துப்பாண்டி வராது போனது உனக்கு தப்புன்னே தெரியலையா? அந்த முத்துப்பாண்டி அவன் வர வரைக்கும் காத்திருக்க சொல்றியா?
எங்க அத்தை என்
தங்கச்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துனது உன் வீட்டுல வந்து கொடுமை அனுபவிக்கிறக்கா? என் தங்கச்சிக்கு எங்க பாதுகாப்போ எங்க சந்தோஷமா இருப்பாளோ அங்கதான் அவ இருப்பா, உன்னை நம்பி எல்லாம் என் தங்கச்சி அனுப்பி வைக்க முடியும்.
முடியாது.
சும்மா வெட்டியா பேசிட்டு இருக்காத, நீ முதல்ல கிளம்புங்கிறாங்க சண்முகம்.
ஏலே
பரணி இவன் எப்படி பேசிட்டு இருக்கான் பாத்தியா, பொண்ணுங்கன்னா புருஷன் கூட வாழ்றதுதானே அழகு. அம்மா இதுல நான் எதுவும் பேச விரும்பல, நீ உன் மருமகளை கூப்பிடுற, மருமகளை கூப்பிட்டா அவ வந்தா நீ பேசிக்கோ, இதுல என்னை இழுக்காத அண்ணே, நீயாவது எடுத்து சொல்லக்கூடாதா? இப்படி பிடிவாதமா இருந்தா நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை தானே கெட்டு போகும். இங்க பாராத்தா, எப்ப என் புள்ள மேல சீமனை தண்ணி ஊத்தி கொளுத்த பார்த்தோனோ அப்பவே அன்னைக்கு அந்த வீட்டு மேல இருந்த நம்பிக்கை விட்டு போச்சாத்தா. நீயாச்சு உன் மருமகளாச்சு பேசிக்கோங்கிறாங்க வைகுண்டம்.
அத்தை
நீ யாரை ரெக்கமெண்ட் கூட்டிட்டு வந்தீங்கனாலும் சரி, என் தங்கச்சி அங்க வரமாட்டா, இதுதான் என்னோட முடிவு, நீ கிளம்புங்கிறாங்க. சண்முகம் இப்படி வெட்டி விட்டு பதில் சொன்னா எப்படில சண்முகங்கிறாங்க பாக்கியம்.
எத்தே
நான் ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? அவதான் ஊர் முன்னாடி பஞ்சாயத்து முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் நடந்தது எல்லாம் சொல்லிட்டு வேண்டான்னு உதறிட்டு வந்தால திரும்ப வந்து நீ கூட்டிட்டு போறேன்னு சொல்ற.
எல்லா
எனக்கு இந்த வீட்டு பிள்ளைங்க சந்தோஷம் தான் முக்கியம், எனக்கு அதுதான் வேணும். அப்படி பார்த்தா நீயும் இந்த வீட்டு புள்ள தானே, நீயும் அங்க போய் என்ன சந்தோஷத்தை கண்டுட்டு நீயும் இங்கேயே இருங்கிறாங்க. போய் 3 பிள்ளைகளை பெற்றது பெரிய சாதனையா, பேசாம நீயும் இங்கேயே வந்துரு.
அங்க சண்முகம்
அங்க போய் நீ என்ன சந்தோஷத்தை கண்ட, எல்லாரும் இங்கேயே இருந்துக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், இங்கேயே இரு. ஏழை சிவபாலா நீ என்ன சொல்றேன்னு கேட்கறாங்க சண்முகம். அதான் நான் 10,000 தடவை அம்மா கிட்ட சொல்லியாச்சு, இதுக்கு மேல அம்மா கேட்கவே மாட்டேங்குது, நீங்களே சொல்லிக்கங்கிறாங்க சிவபாலன்.
லேன்
சண்முகம் இதெல்லாம் பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா வாழணுமில்ல. நான் பட்ட கஷ்டத்துல இவ பாதி கூட பட்டிருக்க மாட்டாடா, வேதனை பட்டிருக்கும், நான் விட மாட்டேன்.
அவளை
அதான் பார்த்தோம்ல நீங்க என்ன பண்ணீங்கிறாங்க சண்முகம். எனத்தில பார்த்தேன் நீ கட்டின தாலியை வீசி எறிஞ்சிட்டு வர தெம்பு இல்லாத ஒண்ணு கிடையாது நானும். அப்படி தூக்கி போட்டுட்டு என் அண்ணன் வீட்டுக்கு நான் வந்திருந்தேன்னா 4 பேரு உன் தங்கச்சியா வாழா வெட்டியா கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன்னு எங்க அண்ணனை மானக்கேடா பேசுவாங்க.
ஊர்
அப்படி பேசக்கூடாதுன்னு தான் நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேங்கிறாங்க பாக்கியம்.
அப்படி
எதுக்கு சந்தோஷமே இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு நீ அந்த வீட்டுல இருக்கணும், நீயும் வந்துருங்கிறாங்க சண்முகம். அப்படி நான் இருந்ததுனால தான் இன்னைக்கு என் பிள்ளைங்க 3 பேர்த்தையும் நல்ல நிலைமை கொண்டு வந்து டாக்டருக்கு படிக்க வச்சு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்கிறா.
இருக்க
என்னோட மவன் இன்ஸ்பெக்டரா இருக்கான், இதோ நிக்கிறானே, இவனும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தான் படிக்கணும். அப்படி இருந்ததுனால தானே என் பிள்ளைங்க 3 பேர்த்தையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமாங்கிறாங்க பாக்கியம். ஏன் நாங்கெல்லாம் மட்டும் படிக்க வைக்காம மண்ணு வெட்டுவா அனுப்புவான்னு கேட்கறாங்க சண்முகம். டேய் சும்மா இல்ல சண்முகம், நம்மளுக்கு பேர் முக்கியம் இல்லையா, நம்ம குடும்பத்தை பத்தி யாரும் தப்பா பேசக்கூடாது.
நீ
சும்மா அரத்த, அதுக்காக ஊர்க்காரங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னு என் தங்கச்சிகளை கஷ்டப்படுத்த சொல்றியா?
இங்க
பாரத்தை ஊர்க்காரங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே கிடையாது, என் தங்கச்சிங்க இங்க தான் இருப்பாளுங்க, அவளுக்கு சந்தோஷமா இருப்பாளுங்க. சண்முகம் அத்தை கேட்கறேன், எனக்காக நீ அனுப்பி வைக்க மாட்டியான்னு கேட்கறாங்க பாக்கியம். யாருக்காகவும் என் தங்கச்சியை அனுப்பி வைக்க மாட்டேன் போதுமா?
ஏ
என்னன்னா என் தங்கச்சியை நீயே கூப்பிட்டுக்கோ, அவ வரேன்னு சொன்னானா அதுக்கு நான் தடை சொல்ல மாட்டேங்கிறாங்க சண்முகம். ஓ அப்படியா, என் மருமகளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ இப்ப என் கூட வராளா இல்லையான்னு பாரு. ஏண்டி எசிக்கி புறப்படு நம்ம வீட்டுக்கு போலாங்கிறாங்க பாக்கியம்.
எஸ்
எசிக்கி பேசாம ரத்னாவுக்கு ஜட பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏ
எசிக்கி அத்தை கேட்கறாங்கல்ல பதில் சொல்லிடுங்கிறாங்க ரத்னா.
ஏண்டி
எசிக்கி அத்தை கூப்பிடுறேன் பதில் சொல்ல மாட்டியாங்கிறாங்க பாக்கியம்.
அத்தை
என்னத்தை பதில் சொல்ல சொல்றேன்னு கேட்கறாங்க எஸ்கி.
ஏண்டி
உங்க அண்ணனோட பாசம் உன்னை கண்ணை மறைக்குதா? அதாண்டி உன்னை பத்தி கவலைப்படாம முடிவெடுக்கிறான். அத்தை உனக்கு அம்மா மாதிரி, உன்னை நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன், என்னைய நம்பி வாடின்னு கூப்பிடுறாங்க பாக்கியம். அந்த வீட்டுல நீ சந்தோஷமா இருக்கியாத்தே, குத்தி கட்டணும்னு நான் சொல்ல வரல. அந்த வீட்டுல 30 வருஷமா வாழ்ற உனக்கே அந்த வீட்டுல உரிமை இல்லாத போது எனக்கு எப்படி சந்தோஷத்தை தேடி தருவேன்? நான் அந்த வீட்டுக்கு வரல, நீ போகலாங்கிறாங்க எஸ்கே.
அதான்
முத்துப்பாண்டி மாமா இருக்கான்ல, நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருப்பீங்க, புள்ள குட்டிகளோட சந்தோஷமா வாழ போறீங்க, வந்துடுடி நம்ம வீட்டுக்கு போலாமான்னு பாக்கியம் கூப்பிடுறாங்க. அது வரைக்குமாவது நான் உயிரோடு இருக்க வேண்டாமா? என்ன கொளுத்திட்டா அப்புறம் நான் எப்படி அத்தை சந்தோஷமா இருப்பேன்? என்ன ஆனாலும் சரி நான் என் அண்ணன் பேச்ச மீற மாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன்னு எசிக்கு முடிவா சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுடி, உன் வாழ்க்கையாச்சும் நீயாச்சும் பார்த்து கொண்டு போயிடுறாங்க பாக்கியம். தங்கச்சிகள்லாம் தப்ப மன்னிக்க மாட்டேன்னு பிறந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. சண்முகம் தங்கச்சிக்காக பரணி மனசை காயப்படுத்தி பேசினாங்க, திரும்ப மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கொடுத்த பரணி இப்ப என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.